கள்ளர் சமூகத்தின் வரலாறு. கள்ளர் எனப்படுவோர் தமிழகத்தில் வாழுகின்ற ஒரு இனக்குழுவினர் ஆவர். இவர்கள் முக்குலத்தோர்களில் ஒரு பிரிவினர் ஆவர். பொதுவாக கள்ளர், மறவர், அகமுடையர் ஆகிய மூன்று பிரிவினரையும் சேர்த்து முக்குலத்தோர் என்று கூறுவர். இக்குழுவினரில் புதுக்கோட்டை சமஸ்தானம், தொண்டைமான் மன்னரும் பல ஜமீன்தார்களும் பெரு நில உரிமையாளர்களும் இருக்கின்றனர். கள்ளர் என்று ஏன் சொல் பிறந்தது? இவர்களது வரலாற்றில் கொள்ளை காலங்கள் நிறைந்து உள்ளன. கள்ளருக்கான பல சொற்பிறப்பியல் கருத்துகள் உள்ளது. செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகரமுதலி தரும் விளக்கம் பண்டையர் மற்றும் வெட்சியர் ஆகும். கரியவர் மற்றும் பகைவர் என்று தமிழறிஞர் நாமு வேங்கடசாமி நாட்டார் விளக்கமளிக்கிறார். பணிக்கர் தன்னுடைய ஆய்வில் கள்ளர் என்பதற்கு குரு, நில உரிமையாளர், கொற்றவர் என்றும் குறிப்பிடுகிறார். மேலும் இறைவன் என்ற பொருளும் தமிழில் உள்ளன. இவர்கள் வாழ்கின்ற பகுதிகள் சோழ மற்றும் பாண்டிய மண்டலங்களில் கள்ளர் நாடு, கல்லகம், கள்ளப்பால் என்றும் அழைக்கப்படுகின்றன. மேலும் கல்வெட்டுகளில் கள்ளர் பற்று என்றும் மராட்டிய மோடி ஆவணங்களில் கள்ளர் பாளையங்கள், கள்ள பத்து என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த கள்ளர் சமூகத்தின் வரலாறு. கள்ளர் இனம் என்பது தமிழகத்தில் தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, இராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். ஆங்கில ஆட்சி இந்தியாவிற்குள் வந்தவுடன் இவர்களின் செல்வாக்கு படிப்படியாக குறைய துவங்கி தற்போது மிகவும் பிற்பட்ட நிலையில் உள்ளனர். எட்கர் தர்ஸ்டன் தன்னுடைய தென்னிந்தியாவின் சாதிகளும் பழங்குடிகளும் என்னும் நூலில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி வரை கள்ளர்கள் நீண்ட காது வளர்க்கும் பழக்கமுடையவர்கள் என்று அடையாளம் குறிப்பிடுகிறார். இதனை முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தன்னுடைய யாழ்ப்பாண குடியேற்றம் என்ற நூலில் கள்ளருடைய காதுகள் பாரமான காதணிகளுடன் தொங்கியிருப்பதைக் கண்ட சிங்களவர் பரிகாசமாக இவர்களை லம்பகர்ணர் என்று அழைத்தனர். லம்பம் என்றால் தொங்குகின்ற, கர்ணர் காது உடையவர் என்பது அதன் பொருளாகும். கள்ளர்கள் திருமண சடங்கின் போது இரு வீட்டார்களும் அவர்களின் பண்பாட்டின் அடையாளமாக வளரியை மாற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். வளரியை அனுப்பி மணமகளை அழைத்து வாருங்கள் என்ற சொற்றொடர் இவர்களிடத்திலே பிரபலமாக உள்ளது. கள்ளர்கள் பாரம்பரியமாக அடிமுறை மற்றும் வர்ம அடி என அழைக்கப்படும் தற்காப்பு கலையை பயிற்சி செய்து வந்துள்ளனர். சோழர் மற்றும் பாண்டிய மன்னர்களின் படையினராக கள்ளர்கள் இருந்தனர். தஞ்சாவூர் கள்ளர்கள் இன்று பெரும்பாலும் விவசாயத்தில் ஈடுபடுகின்றனர்.
பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் இஸ்லாமியர், ஆங்கிலேயர், பிரெஞ்சு அரசுகளுக்கு எதிராகவும் மற்றும் ஆதரவாகவும் கள்ளர்கள் செயல்பட்டு உள்ளனர். ஃபாதர் ஜே பெட்ராண்ட் தன்னுடைய குறிப்பில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டில் தஞ்சாவூர் மீது படையெடுத்து வந்த பிஜப்பூர் சுல்தான் சுல்மான் ஆதில் ஷாவுக்கு எதிராக கள்ளர் தலைவன் மெய்கொண்டானின் தலைமையில் கள்ளர்கள் வெற்றி பெற்றனர் என்றும், ஃபாதர் பீட்டர் மார்டின் தன்னுடைய குறிப்பில் கிபி ஆயிரத்தி எழுநூறில் நாகமலை கள்ளர்கள் மதுரையை கைப்பற்றி இரண்டு ஆண்டுகள் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டம் கட்டலூர் மற்றும் பெரும்பலூர் கள்ளர் தலைவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு ஆதரவு அளித்தனர். தஞ்சாவூர் மராத்தியரிடம் இன்னல்களுக்கு உள்ளாகிய கிறிஸ்தவர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தில் மார்ச் மாதம் தஞ்சாவூர் மாவட்டம் குன்னம்பட்டி பகுதி கள்ளர்களிடம் சரணடைந்தனர். ஆனந்தரங்கம் பிள்ளை தன்னுடைய நாட்குறிப்பில் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று மே இருபத்தி நாலாம் நாள் பிரெஞ்சு அரசாங்கம் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக தங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டி ஆறு பிரிவு கள்ளர்களான தன்னரசு கள்ளர்கள், பிரமலை கள்ளர்கள், விசங்கி நாட்டு கள்ளர்கள், தொண்டைமான் நாட்டு கள்ளர்கள், அழகர் கோயில் கள்ளர்கள், நாகமலை கள்ளர்களுக்கு கடிதம் எழுதி ஆதரவு கேட்டதை குறிப்பிட்டுள்ளார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போரில் கள்ளர்கள் பதினெட்டு அடி நீளம் கொண்ட ஈட்டியை கொண்டு தாக்கியுள்ளார்கள். கிழக்கிந்திய கம்பெனியின் மதுரை கவர்னராக இருந்த மருதநாயகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு திருநெல்வேலி பகுதியில் உள்ள வடகரை பாளையக்காரர் ஆங்கிலேயருக்கு துணையாக இருந்த திருவிதாங்கூர் மீது கள்ளர்கள் துணையுடன் தாக்குதல்களை நடத்தி அதை முறியடித்திருக்கிறார். அதே ஆண்டு ஜூலை மாதம் ஆங்கிலேயருக்கு எதிராக மதுரையில் போரிட்ட கள்ளர் தலைவனையும் அவனோடு போரிட்ட ஐநூறு கள்ளர்களையும் திருப்பரங்குன்றத்தில் ஒரே நாளில் தூக்கிலிட்டு கொன்றார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாவது ஆண்டில் கர்நாடக போர் நடைபெற்ற காலத்தில் ஆங்கிலேயர் படையெடுப்பின் போது ஆங்கிலேய கர்னல் ஹீரான் என்பவன் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில் உள்ள இறைவன் திருமேனி பொன் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்தான். இவனுடன் கள்ளர் மரபினர் போர் செய்து ஆங்கிலேய படையை வென்று எல்லாவற்றையும் மீட்டு வந்தனர். இதில் பல ஆங்கிலேய சிப்பாய்கள் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் ஒரே நாளில் சுமார் ஐயாயிரம் கள்ளர்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர் அருகே வரி செலுத்த மறுத்தபோது பிரிட்டிஷ் படைகளால் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கு வரி கட்ட மறுத்த உடையார் பாளையம் பாளையக்காரர் நவாபினால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பத்தாயிரம் கள்ளர் படையினர் சிறையிலிருந்து பாளையக்காரரை விடுவித்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு மருது பாண்டியர்களுக்கு துணையாக போர் செய்த கருமாத்தூர் கள்ளர் தலைவர்கள் ஆண்டியப்ப தேவர், சடைமாயன், குன்றி மாயத்தேவர் ஆகிய மூவரும் ஆங்கிலேயர்களால் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்ற நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுகளில் ஆங்கிலேயரின் குற்ற பரம்பரை சட்டமானது புரட்சி செய்யும் குழுக்களை அடக்கி அவர்கள் மீதும் பாய்ந்தது. அது கள்ளர்கள் மீதும் ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டது. குற்ற பரம்பரை சட்டத்திலிருந்து வா கோபாலசாமி, ரகுநாத ராசாலியார் தஞ்சாவூர், திருச்சி பகுதியில் உள்ள கள்ளர்களையும், மேலூர் வையாபுரி அம்பலம் சிவகங்கை பகுதி கள்ளர்களையும், மதுரை தேனி பகுதி கள்ளர்களை ஜார்ஜ் ஜோசப் மற்றும் முத்துராமலிங்க தேவரும் மீட்டனர். இந்தியாவில் மிகவும் பழமையான அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மனிதர்களின் எம் நூற்றி முப்பது மரபணுவை கொண்ட ஆதி மனிதர் என்று விஞ்ஞானிகளால் அறிவிக்கப்பட்ட விருமாண்டி தேவர் என்பவர் கள்ளர் மரபை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கள்ளர் சமூகத்தை பற்றி பதிவு செய்திருக்கிற வரலாற்று புத்தகங்கள் கள்ளர் சரித்திரம், ராஜராஜனும் கள்ளர் வரலாறும், சாமி கரிகாலன் எழுதிய கள்ளர் வரலாற்று சுருக்கம், வந்தியத்தேவன் எழுதிய பிரான்மலை கள்ளரும் வரலாறும். மக்கள் தொகை. தமிழகத்தில் மறவர், பிரமலை கள்ளர், கந்தர்வக்கோட்டை கள்ளர், கூட்டப்பால் கள்ளர், பெரிய சூரியர் கள்ளர், செம்பநாடு மறவர் உள்ளிட்ட சீர்மரபினர் பதினேழு லட்சத்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வசிக்கின்றனர். கள்ளர்களின் கிளை பிரிவுகள். கிளை வழி கள்ளர்கள், இதில் நிறைய உட்பிரிவுகள் உள்ளன. பிரமலை கள்ளர்கள், இதிலும் நிறைய உட்பிரிவுகள் உள்ளன. ஈச நாட்டு கள்ளர். இந்த ஈச நாட்டு கள்ளர் என்போர் தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை பகுதிகளில் வாழ்ந்து வரும் மக்கள் ஆவர். இவர்கள் கள்ளர் இன குழுமத்தை சேர்ந்தவர். இவருடைய குலப்பட்டம் தேவர், விஜயதேவர், சோழங்க தேவர், தொண்டைமான், பல்லவராயர், ராசாலியார், நாட்டார், பிள்ளை, அம்பலக்காரர், வாண்டையார், சேர்வைக்காரன், சோழகன், பழுவேட்டரையர், கொங்கரையர், மாலு சுத்தியார், ஒண்டிப்புலியார், இன்னும் எண்ணிலடங்கா பேர்கள் இந்த உட்பிரிவில் உள்ளன. இந்த கள்ளர்களில் ஜமீன்தார்களாக இருந்தவர்கள் பாப்பநாடு ஜமீன் விஜயத்தேவர், கந்தர்வக்கோட்டை ஜமீன் அச்சுத பண்டாரத்தார், பாலைவனம் ஜமீன் வணங்காமுடி பண்டாரத்தார், சிங்கவனம் ஜமீன் மெய்க்கண் கோபாலர், புனல்வாசல் ஜமீன் மழவராய பண்டாரத்தார், நெடுவாசல் ஜமீன் பன்றிக்கொண்டார், பாதரங்கோட்டை ஜமீன் சிங்கப்புலியார், கல்லாக்கோட்டை ஜமீன் சிங்கப்புலியார், சில்லத்தூர் ஜமீன் பனிபூண்டார், மதுக்கூர் ஜமீன் கோபாலர், சேந்தங்குடி ஜமீன் வணங்காமுடி வகுவுடையார். இந்த கள்ளர் சமூகத்தில் குறிப்பிடத்தக்க நபர்கள் ஜமீன்தாரர்களாக இருந்த பாப்பநாடு ஜமீன் ஸ்ரீ ராவ் பகதூர் சாமிநாத விஜயத்தேவர், உக்கடை ஜமீன் ஸ்ரீராவ் பகதூர் அண்ணாசாமி தேவர், பாளையவனம் ஜமீன் துரைராசன் வணங்காமுடி பண்டாரத்தார், கந்தர்வக்கோட்டை ஜமீன் ராஜா ராமச்சந்திர துரை, பூண்டி ஸ்ரீராவ் பகதூர் we Appasamy Vandaiyar, Perungulur Vijayaraghunatha Pallavarayar Pudukkottai சமஸ்தான அரசு பிரதிநிதி, ஐயம்பேட்டை சாவடி ஜமீன் கிருஷ்ணசாமி நாயக்கர், மதுக்கூர் ஜமீன் ஆர் கிருஷ்ணசாமி கோபாலர். கள்ளர் இனத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களாக இருந்தவர்கள் வாளுக்கு வேலி அம்பலம் இந்திய விடுதலை போராட்ட வீரர், எஸ்ஓஎஸ்பி உடையப்ப அம்பலம் இந்திய விடுதலை போராட்ட வீரர், அத்திவெட்டி பெரியதம்பி மழவராயர் இந்திய விடுதலை போராட்ட வீரர், ஆர் வி சுவாமிநாதன் தேவர் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி, கா முத்துசாமி வல்லத்தரசு இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் அரசியல்வாதி, கோபால்சாமி தென்கொண்டார் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி, ஆர் சுவாமிநாத மேற்கொண்டார் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தமிழக அரசியல்வாதி. ஆன்மீகத்தில் இருந்த கள்ளர்கள் திருமங்கையாழ்வார், சுந்தரானந்தர், ஸ்ரீமான் பேனா குப்புசாமி கடாரத் தலைவர், மதுரகவி ஆண்டவர், திருச்சி பிரம்மானந்தா மழவராயர். இப்படி இந்த வரிசையில் இன்னும் எத்தனையோ எத்தனையோ நபர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த கள்ளர்களின் போர்க்குணம் மற்றும் உடல் அமைப்பை பற்றி பிரிட்டிஷார் தன்னுடைய புத்தகங்களில் எழுதி வைத்திருக்கும் குறிப்புகளாவது: கள்ளர்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நீண்ட காது வளர்க்கும் பழக்கமுடையோர். வளரி ஆயுதத்தை பயன்படுத்துவது, ஏறு தழுவுவது. இன்றும் ஏறு தழுவுதல் எழுபது சதவீதம் கள்ளர் நாட்டில் கள்ளர் அம்பலக்காரர்களால் நடத்தப்படுகிறது. ரெண்டாயிரம் சிறப்பு பட்டங்களையும் உடையவர்கள் என்ற சிறப்புகளை பெற்றவர்கள். ஆங்கிலேய ஆவணங்களில் கள்ளன் கள்ளச்சி ஓவியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யூசப்கான் பிரிட்டிஷ் பிரதிநிதியாக இருந்தவரை அவரால் கள்ளர் பெருங்குடிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்படி ஒரு சமயம் தன்னால் அடக்க முடியாத கள்ளர் பற்றை பற்றி அப்போதைய கிழக்கிந்திய கம்பெனியின் பிரபுவான லார்டு பைக்காட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் கள்ளர்கள் என்பவர்கள் மனிதர்களே கிடையாது, அவர்கள் பிசாசுகள் என்று கூறுகிறார்.
புல்லர்டோன் கள்ளர்கள் அரக்கத்தனம் மிக்கவர்கள் என்று குறிக்கிறார். ஆங்கிலேயர்கள் வியந்த கள்ளர்களின் உடலமைப்பு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்தியாவில் பிரிட்டிஷ் அரசின் சட்ட அமைப்புகள், மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், பொதுப்பணி துறைகளின் செயல்பாடுகளை பற்றி ஆய்வு செய்து அறிக்கை அளிப்பதற்காக லண்டன் பாராளுமன்றத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் மிஸ்டர் எட்வர்ட் கடோகன் அனுப்பப்பட்டார். அவர் இந்தியா முழுக்க பயணம் செய்து ஆய்வறிக்கை தயார் செய்யும் பணியை மேற்கொண்டு இறுதியாக தமிழ்நாட்டிற்கு வரும்போது உசிலம்பட்டிக்கு வருகை தருகிறார். அப்போது அங்கு கூடியிருந்த நூறு கள்ளர் பெருமக்களை பார்த்து தனது புத்தகத்தில் அவர் சொன்ன வாசகம் என்னவென்றால், இந்த அற்புதமான கள்ளர் பழங்குடியினரின் மிகவும் அரிதான உடலமைப்பு உலகில் எந்த ஒரு மனிதருக்கும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். கள்ளர் படைப்பற்றின் ஈட்டி. தி வார் ஆஃப் கொரமண்டல் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மதுரை திருச்சி மண்டலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சண்டையிட்ட கள்ளர்களின் ஆயுதமான ஈட்டி பதினெட்டு அடி நீளம் கொண்டது. மேலும் அதை பயன்படுத்துவதில் வல்லவர்கள் என்றும் பிரிட்டிஷார் குறிக்கின்றனர். பதினெட்டு அடி நீளம் கொண்ட அந்த ஈட்டியின் எடை எப்படி பார்த்தாலும் குறைந்தது முப்பது கிலோ எடையாவது இருக்கும். அதை தூக்கி கொண்டு சரியாக எதிரியின் மார்பை குத்தி எறிவதற்கு அவர்களுக்கு எத்தனை எத்தனை பலம் தேவைப்படும். ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கிய எள்ளர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நவாபின் உறவினரான மபூஸ்கானிடம் இருந்து தென் தமிழகத்தின் வரி வசூலிக்கும் உரிமை பறிக்கப்பட்டு யூசுப்கானிடம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து தனது ஆதரவாளர்கள் மற்றும் கள்ளர்களின் உதவியோடு மதுரை கோட்டையை மபூஸ்கான் கைப்பற்றினான். மதுரையை மீட்கும் போராட்டத்தில் இருந்த யூசுப்கான் வெள்ளையருக்கு எழுதிய கடிதத்தில் பின் வருவனவற்றை குறிப்பிட்டுள்ளான். மபூஸ்கான் கோட்டைக்கு உள்ளே இருப்பதாகவும் இரவு நேரங்களில் கள்ளர்கள் ராக்கெட்டுகளை கொண்டு தங்களை தாக்குவதாகவும் ஆணிரைகளை கவர்ந்து சூறையாடியதாகவும் பதில் தாக்குதலில் சில கள்ளர்கள் மடிந்ததாகவும் ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் ரிச்சர்ட் என்னும் ஆங்கிலேயன் Account of War in India எனும் புத்தகத்தில் கள்ளர்களை பற்றி எழுதிய குறிப்பு: கள்ளர்கள் மிக ஆபத்தான குடியினர். எதிரிகளை தாக்கி சூறையாடுவதிலும் எதிரி படைகளின் குதிரைகளை கொள்ளையடிப்பதிலும் வல்லவர்கள். பதினெட்டு முதல் இருபது அடி வரை நீளமுள்ள வேல் கம்புகளை தங்களிடம் எப்பொழுதும் வைத்து இருக்கும் பழக்கமுடையவர்கள். கள்ளர்கள் போர்க்களங்களில் விதவிதமான சத்தம் எழுப்பிக் கொண்டு தாக்குதல் நடத்துவார்கள். காடுகள் நிறைந்த அவர்களது பகுதிகளில் கள்ளர்களிடம் போரிடுவது மிகுந்த அபாயகரமானது. கள்ளர்கள் பொழுதுபோக்குக்காக கொலை செய்தார்கள். தனி ஆளாக போய் ராபர்ட் கிளைவுக்கு நாமத்தை போட்டு மொத்த குதிரைகளையும் தூக்கி வந்தனர்.
இந்திய தலைமை ஆளுநர் வாரன் ஹேஸ்டிங்கும் படைத்தலைவர் ராபர்ட் கிளைவும் பிரித்தானிய இந்தியாவை உருவாக்கிய முக்கிய நபர்களாக கருதப்படுகின்றனர். பெண்கள், குழந்தைகள், மறையவர்களை கொலை செய்து பெண்டிர் பண்டாரம் கவர்ந்து சென்றது சொல்லப்பட்டுள்ளது. சோழர்கள் பெண்களை கவர்ந்த முதல் நேரடி குறிப்பு அநேகமாக ராஜராஜ the great காலத்தில் இருந்துதான் கிடைக்க ஆரம்பிக்கிறது. இதுவே பெருமைமிகு கள்ளர்களின் வரலாறு.